மலைகளால் சூழப்பட்ட ஒரு அமைதியான கிராமத்தில் அருண் என்ற சிறுவன் வாழ்ந்தான். அவன் தனது நேர்மையும் கனிவும் குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் காட்டும் உறுதியான நம்பிக்கைக்கும் புகழ் பெற்றவன். கிராமம் சின்னதாகவும் எளிமையாகவும் இருந்தாலும் மக்கள் ஒருவர் மீதும் ஒருவர் நம்பிக்கை வைத்து ஒற்றுமையாக வாழ்ந்தனர். ஒரு நாள் நகரத்திலிருந்து வந்த ஒரு பணக்கார வணிகர் கிராமத்துக்கு வந்தார். அவருக்கு தன் வியாபாரத்தில் உதவ ஒருவரை தேட வேண்டும் என்று அறிவித்தார். இதை ஒரு பொற்கால வாய்ப்பாக பலர் கருதி அருணும் அதில் ஒருவராக இருந்தான். வணிகர் தேர்வு செய்யும் முன் ஒரு சோதனையை வைத்தார். ஒவ்வொருவருக்கும் சிறிய பொன்வெள்ளி பைகளை கொடுத்து, இதை புத்திசாலித்தனமாக செலவழியுங்கள். நான் ஒரு வாரத்துக்கு பிறகு வந்து நீங்கள் என்ன செய்தீர்கள் என்பதை பார்ப்பேன் என்றார். சிலர் அந்த பணத்தை நன்றாக தோன்றும் ஆடைகளை வாங்குவதற்கு அல்லது வணிகரை கவருவதற்கு பயன்படுத்தினர். ஆனால் அருண் அதில் பெரும் பகுதியை ஒரு நோயாளி அண்டைவருக்கு உதவ பயன்படுத்தினான். மீதியை கிராம தோட்டத்திற்காக விதைகளை வாங்குவதற்காக பயன்படுத்தினான். வணிகர் திரும்பிய போது மற்றவர்கள் செய்த பிரம்மாண்டமான செலவுகளை பார்த்து ஆச்சரியமானார். ஆனால் அருண் எளிமையாக தனது பணத்தை எவ்வாறு பயன்படுத்தினான் என்பதை சொன்னபோது வணிகர் புன்னகைத்தார். நான் புத்திசாலியான ஒருவரை தேடிக்கொண்டு வந்தேன் என்று அவர் கூறினார். ஆனால் நான் ஒரு நேர்மையான, விசுவாசமான, கனிவான மனிதரை கண்டேன். இவை பணத்தை விட மிகவும் அரிதானவை. அருண் தேர்ந்தெடுக்கப்பட்டான். நகரத்தில் சென்று வணிகரின் வியாபாரத்தை நேர்மையாக வளர்த்தான். ஆனால் அவன் தனது கிராமத்தையும் தனது மதிப்புகளையும் ஒருபோதும் மறக்கவில்லை.